சிவாயம் பசு தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். எப்பொழுது கடன் வாங்கினால் அந்த கடனை விரைவாக நாம் அடைத்து விட முடியும்? அப்ப நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் நடக்கும் திசா புத்தியானது கோச்சாரத்தில் ஸ்திர ராசியில் இருக்கும் காலகட்டத்தில் கடன் வாங்கினால் அந்த கடனை அடைத்து விட முடியும். ஸ்திர ராசி என்று அழைக்கப்படுவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இந்த நான்கு ராசிகள் உங்களுக்கு நடக்கும் திசா புத்தி கிரகங்கள் இருக்கும் நாளில், உதாரணத்திற்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை புதன் திசை என்றால் புதன் கோச்சாரத்தில் ரிஷபத்தில் இருக்கும் காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்கினால் சீக்கிரம் கடனை அடைத்து விடுவீர்கள். அதுபோல் ஸ்திர ராசிக்கு அதிபதியின் நட்சத்திரங்களும் ஸ்திர ராசியில் உட்காரும் காலகட்டத்தில் கடன் வாங்கினாலும் கடனை அடைத்து விட முடியும். உதாரணத்திற்கு ஸ்திர ராசியான சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். அப்போ அந்த சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் எது ஸ்திர ராசிக்கு அதிபதியாக வருகிறது என்றால் கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள் ரிஷப ராசியில் வரும். அப்ப ரிஷப ராசியில் சூரியனுடைய நட்சத்திரங்கள் இருக்கும் காலகட்டத்தில் கடன் வாங்கினால் நிச்சயம் கடனை அடைத்து விட முடியும். என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன்.